என்னப்பா? ம் ஏன் அண்ணன் படுக்கட்டும். ம் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் படுக்கணுமா? ஏண்டா குட்டி? ம் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் படுக்கணுமா? அவனை படுக்க விட்றா. ம் எங்கம்மா போகிற? நீ கார்பெட்டில் பத்துக்கம்மா. கீழே பத்துக்க போறியா? ஒன்றும் செல்லமே செல்லம் கீழே பத்துச்சா? செல்லக்குட்டி கீழே பத்துட்டியாம்மா? சரி, தம்பி அங்கே பத்துக்கிட்டான், உன் இடத்த பிடிச்சிக்கிட்டான். பரவாயில்ல, தம்பி விட்டு குத்துரு. தங்கம் தங்கம் தங்க பிள்ளை, தங்க பிள்ளை இது, செல்ல பிள்ளை இது. ம் குட்டி பிள்ளை. சரி சரி, தூங்கு. குட்டி, நீ ஏன் படுத்துங்க? அண்ணன் தூங்கிட்டான் பாரு, நீ தூங்குமா? படு பேசாம. சாப்பிட்டீங்கல்ல ரெண்டு பேரும், படுத்து தூங்குங்க. அம்மா டே குட்டி, பேசாம படு. அண்ணனை சும்மா சீண்டிக்கிட்டு இருக்கா, அவனை தூங்கவே விட மாட்டே நீ.